வணக்கம் நேயர்களே. நவம்பர் மாதத்திற்குண்டான விருச்சிக ராசி நேயர்களுக்கு உண்டான பலன். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் முறையான இன்பங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேத யோகராஜ். ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம் இது சம்பந்தமா எங்களுடைய சேனல்ல வெளியிடுற இந்த வீடியோஸ நீங்க தொடர்ச்சியா பார்த்து பலனடையணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பலனுக்குள்ள போவோம். இந்த ஜோதிடம் அப்படிங்கிற இந்த கிரக நகர்வு, இந்த கிரக ஒரு ஒரு கிரகத்தில இருந்தும் வர்ற அந்த காந்த கதிர்வீச்சு நாள்தோறும் மாதந்தோறும் வருடந்தோறும் சுரண்டு கொண்டு தொடர்ச்சியா காந்த அலைகளை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கு. இதனால வந்து பூமியில இருக்கிற இந்த மனித குலத்தின் மேல ஒரு தாக்கம் ஏற்படுது, மாற்றம் ஏற்படுது. அதற்கு முன்னோர்கள் வந்து சில காரகத்துவத்தை கொடுத்திருக்காங்க. இன்சார்ஜ் அப்படிங்கிற ஒரு காரகத்துவத்தை கொடுத்திருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா பிரிச்சிருக்கிறாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. ஒரு மனிதன் பேசுனா இந்த நாளுக்குள்ளதான் பேச முடியும், வேற எந்த சப்ஜெக்டையும் பேச முடியாது. அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. அப்போ இந்த நான்கு பொருளையும் நான்கு புருஷார்த்தங்கள்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு புருஷார்த்தங்களையும் வாழ்வியல் உண்மைகளையும் 12 ராசி கட்டங்கள் மூலியமா நாம தெரிஞ்சுக்கிற ஒரு கணித முறைதான் ஜோதிடம். விருச்சக ராசி நேயர்களே, சீக்கிரமே திருமண யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பு வந்துகிட்டு இருக்கு. அது வரப்போகும் காலங்கள்ல நடக்க போகும். இந்த மாசம் முழுதும் முழு நம்பிக்கையோட, அதாவது 45 நாள் முழு நம்பிக்கையோட செயல்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் விருச்சக ராசியில் ஆட்சியில் இருப்பதாலும், மேலும் ஞானத்திற்கு காரணமான குரு அப்படிங்கிற அந்த கிரகத்தினுடைய காந்த அலை விருச்சக ராசியின் மேல் விழுவதாலும் ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், ஒரு தைரியம், ஒரு ஊக்கம், ஒரு ஞானம், இதெல்லாம் மிளிரும். இந்த திரைப்படங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹீரோக்கு ஹீரோயின் இருக்காங்க இல்லைங்களா, இந்த ஹீரோயினுக்கு அதாவது ஹீரோ மேல ஒரு காதல், அந்த எடுத்தோடனே பார்த்தோடனே காதல் வந்து அது லாஜிக் இல்ல, அது இருக்காது இல்லையா? அப்ப அந்த சமயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி அவர் மேல வந்து அப்படியே அந்த காதல் வர்ற அந்த சீனரிய வந்து அப்படி ஹீரோயினுக்கு திரும்பி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அதாவது ஹீரோ பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இல்ல அப்படிங்கிறதா பாக்கி, அந்த மாதிரி வந்து ஒரு ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாசத்துல அப்படி ஒரு உங்களை எல்லாம் அப்படி பார்ப்பாங்க, அப்படி ஹைலைட் பண்ணி அப்படி பார்க்கிற அளவுக்கு இருக்கும். பணவர உண்டு, நுண்ணறிவு ஒளிரும், ஊக்கத்துடனும் நேர்மையுடனும் செயல்படுவீங்க. பூர்வ புண்ணிய பலம் உண்டு. கோயிலுக்கு சொந்த ஊர்களுக்கு சென்று வர்றது இதெல்லாம் வருவீங்க. சில பேர்த்திற்கு காதல் விவகாரங்களினால் சிறு சச்சரவும் அதே நேரத்துல ஒரு சமூக அந்தஸ்தும் வரும். அவர் அந்த பொண்ணை லவ் பண்றாராங்க, ஆமாங்க காதலிக்கிறாங்க அப்படின்னு, சரி அவங்க பண்ணாங்க, அவருக்கு திறமை இருக்காலாம், அந்த மாதிரி. இடமாற்றம் உண்டு, இடமாற்றத்தினால் பலன் உண்டு, ஒப்பந்தமும் உண்டு. சிலருக்கு வேலை மாற்றம் உண்டு. மாதத்தின் பிற்பகுதி அரசு அல்லது அது சார்ந்த அந்த பதவி சார்ந்த பணிகள் வந்து பலனளிக்கும். நவம்பர் 2 மதியம் 1:30 மணிக்கு மேல் சுய தொழிலில் மாற்றம் உண்டு. சுய தொழில் கை கொடுக்கும். அதற்கு முன்னாடி இல்லாம இருந்தது. ஒரு மீட்டிங் போட்டு நானும் பேசலாம் பேசலாம் இருக்கேன், ஒத்தே வரல. அந்த அமைப்பு ஒத்து வரும். நவம்பர் 2 மதியம் 1:30 மணிக்கு மேல இருக்கு கம்யூனிகேஷன். முதல் 10 தேதிகள்ல நவம்பர் 3ஆம் தேதிக்கு மேல உடல் நலத்துல கவனம் தேவை. நடத்தையில் உடல் பிறப்புகளிடமும் அம்மாவிடமும் நிறுவனங்களிலும் உங்களுடைய தைரியத்தினாலும் ஊக்கத்தினாலும் அந்த மாதிரி ஒரு பிஹேவியர், ஒரு நடத்தையினால சிறிது முரண்பாடுகளை சந்திப்பீங்க. அதுல இந்த குறிப்பா சின்ன அந்த 15 வயசு இந்த டீனேஜ் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஜமாளிக்கிறது, அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசி நேயர்களை இந்த நேரத்தை ஜமாளிக்கிறது அம்மாக்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அல்லது ஒரு நிறுவனங்கள்ல விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்கள அந்த நிறுவனத்திற்காரங்க வந்து ஹேண்டில் பண்றது, கையாளுறது ரொம்ப சிரமமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல் நிலவும் சொல்ல வரேன். நவம்பர் 22க்கு மேல உடல்நலம் சார்ந்த ஒரு பிரச்சனை அல்லது வேலை பணி இடங்களில் நண்பர்களால் அல்லது நண்பர்களிடமும் ஒரு திடீர் பிரச்சனை அந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. வேலை மாற்றம் வந்தாலும் அல்லது வேலையே விட்டு போனாலும், வேலையே நம்ம கையை விட்டு போனாலும் உங்களுடைய கையை இருப்புனால அதாவது கௌரவம் அந்தஸ்து குறையாம அதை கடந்து வருவீங்க. சிலருக்கு தாமதமா வேலை மாற்றம் ஏற்படும். அது மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து கூட தொடங்கும். ஒரு சிலருக்கு 1 to 20 தேதிகளுக்குள்ள, அது குறிப்பா அந்த 20 நாளைக்குள்ள கிட்னியில கல்லு, யூரின் போற இடத்துல வந்து வழியில வந்து இது ஸ்டோன் மாதிரி இருக்குங்க அப்படிங்கிறது, கல்லீரல்ல வந்து ஸ்டோனு. சில பேர்த்துக்கு சிலர் கேட்பாங்க, என்னது கல்லீரல்ல ஸ்டோனா அப்படிம்பாங்க. ஆமாங்க, ஏதோ டாக்டர் சொல்றாங்க, அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க, எதுக்கும் ஸ்கேன் பண்ணி பார்க்கணுன்றாங்க. இந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து கொஞ்சம் அச்சுறுத்தி அதுக்கப்புறம் மறையும். ஆனா ஒரு 20 நாள் தொந்தரவு செய்யுமானா செய்யும். சமூக உறவுகள்ல, குறிப்பா தொழில்ல நண்பர்களிட்டையும் லாபம் சார்ந்த பிரச்சனை, அதாவது பழைய ஒரு விவகாரத்தை முன்னிட்டு லாபம் சார்ந்த பிரச்சனைகளை முன்னிட்டு ஒரு சின்ன ஒரு வாக்குவாதம், ஒரு ஆர்கியூமெண்ட், பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. 19ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஒரு பிரச்சனை உடன்பிறப்புகள்னால வரும். அப்படி இல்லை அப்படின்னா நிலத்திற்காக அல்லது நிலத்தால் அந்நியர்களால் வரும், ஜாக்கிரதை. ஆனா முடிவு சுபமாயிரும். குடியிருக்க வீடுகள்ல கூட வரும், அல்லது வேலை பார்க்கிற கம்பெனிகள்ல வரும். டக்குன்னு வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம், திடீர்னு வந்து புதுசா ஒரு நபர் உள்ள வந்து என்ட்ரி ஆவாங்க. அந்நிய மொழி பேசும் நபரா இருப்பாங்க, அவங்க என்ட்ரி ஆவாங்க. என்னடா இவ்வளவு நாள் ஆளே இல்ல, இப்படி கூட திடீர்னு இப்படி போட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். கவலைப்படாதீங்க. பேச்சுவார்த்தை மூலியமா, ஒரு சீனியர் தலையீட்டு மூலியமா முடிவு சுபமாக மாறும். 1ல இருந்து 8 தேதிக்குள்ள தொழிலையோ அல்லது மனைவி வழியிலேயோ திடீரென ஒரு ப்ராப்ளம் வரும். பெரிய ப்ராப்ளம் ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை எல்லாம் வந்து தோணும். ஆனா கவலைப்படாதீங்க, பெரிய ப்ராப்ளம்லாம் ஆகாது, சரியாயிரும். ஏன்னா இந்த சனிங்கிற கிரகம் வக்ரம் அடைந்து அது பூரட்டாதி 4ஆம் பாதத்திலும், ராகு ஆல்ரெடி பூரட்டாதி நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்திலையும் இந்த பயணிச்சுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்து மேலையும் சுச்சமா உச்ச குருவுடைய பார்வை விழுகிறனால அந்த உச்ச குரு பார்வை, அதாவது அந்த கிரகத்தினுடைய காந்த அலை தடுத்துரும். நேயர்களே, கோள்களினுடைய சஞ்சாரத்தை நாம் கோச்சாரம் என்கிறோம். அந்த கோள் சாரம் செய்யும் ஒரு ஒரு ராசி மண்டலத்திலும் ஒரு ஒரு நட்சத்திர, அந்த நட்சத்திரத்திலும் நட்சத்திர பாதத்திலும் அப்படி சுற்றி வரும்போது ஒரு குறிப்பிட்ட காம்போ அல்லது அந்த காம்பினேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல நன்மையும் தீமையும் நடக்கும். அந்த காலகட்டத்தை தான் நாம பலனா சொல்றோம். உணர்ந்து மாற்றி அமைத்து அதிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி, வணக்கம்.